திருக்குறள் சிந்தனை. வறுமை என்னும் கடலை கடப்பதற்கு ஒருவன் இரத்தல் என்ற பாதுகாப்பில்லாத படகில் ஏறிச் செல்வானானால் வழியில் கரத்தல் என்ற பாறைகள் தாக்கி அடியோடு படகு பிளந்து போய்விடும். உழைப்பால் கடக்க வேண்டிய கடலை இரந்துண்ணும் வாழ்க்கையால் கடந்து விடலாம் என்று தொடங்கியவன் படகை சேதமில்லாமல் செலுத்தவே முடியாது. ஆகவே வறுமைக் கடலை கடப்பதற்கு முயற்சி என்னும் சிறந்த கப்பலில் அமர்ந்து செல்ல வேண்டும். அவ்வாறில்லாமல் இரத்தல் என்னும் இழிந்த தோணியில் சென்றால் வழியில் அடியோடு அழிந்து போவீர்கள் என்று இரவச்சம் அதிகாரத்தில் இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்தாக்க பக்குவிடும் என்றார். நாளையும் சிந்திப்போம்.